ஞானானந்தமயம் தெய்வம் நர்மலஸ்படிகாகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே அஸ்ட்ரோலைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு வருச வரிசைப்படுத்திக்கலாம் இந்த வாரத்தில் சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திர பகவான் உத்ராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போரர் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்குது புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அதனால் அன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம் ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது திரு ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிரவணம் அப்படின்றது ஓணம் ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்று திரு ஓணம் இன்னொன்று திரு ஆதிரை திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம் திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம் ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது திருவோணம் மகர ராசியில் வருது ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சிரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சமண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது இந்த இருபத்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது அதனால் தேய்விரையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அதாவது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு இப்போ ஏதாவது பண பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள் அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் பர்த்தி அதிகமாக இருக்குது இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வெண்ணிண்டு ஒரு ஒம்பது லட்சணம் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டிரம காலம் வருது இந்த சந்திராஷ்டிரம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தேன்னா சந்திர பகவான்றவர் மதிகாரகன் ம மதி காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வலி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் அது தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸு அதை தவிர உங்களுடைய பெயர் தாய் தகப்பின் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்க உடல் உழைப்பு மிகவும் அதிகமாகும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் முயற்சிகள் புதிய முயற்சிகளில் வெற்றி வரும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் அபரிமிதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று பொழுது ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு இருக்கிறது பெரிய விசேஷம் அது தவிர வந்து சனி பகவான் பதினொன்றாம் அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாயை பார்க்குறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மறைந்த இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் கேத்துவுக்கு வீடு கொடுத்தவர் வந்து புதபகவான் ஆட்சி பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால படிப்பை புரிஞ்சு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று போகிறார் அதாவது ஆட்சி பெறலை உங்களுடைய ராசியிலேயே சனி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மகரத்தில் வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர் வலி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடல் வாணிபங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வந்து இந்த என்ன சொல்கிறது இந்த கடல் அந்த உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு உண்டு பால் மற்றும் இதர பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசியிலே வந்து சந்திர பகவான் இருக்கிற ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் சனி பகவானோட சேர்ந்து புனர்பயோகம் அமையிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது பின்னடைவுன்னா கொஞ்சம் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறோம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ம மன கிளேசம் வரும் தீர்க்க சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி இந்த காலகட்டத்தில் புதுசாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போற ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர தேவையற்ற ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கும் ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம்ன்றதை வந்து எச்சரிக்கையாக சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் செவ்வாயோட சம்மந்தப்படுறது அதாவது சந்திர மங்கள யோகம் ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் மறைந்திருக்கிறதுனால புதிய வீடு நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள் பா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து இந்த மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணுறது இந்த மாதிரியான அரசு சார்ந்த இது போலீஸ் துறை எந்த மாதிரியான விஷயங்களில் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம் இருந்தாலும் ஏழரை சனி ஜென்மசனி நல்லது இருக்கிறதுனால உடல்நிலை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது எட்டாம் இடத்துல கேத்து போவான்னு இருக்கிறதுனா கொஞ்சம் உடல்நிலைக்கு செட்பேக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை போய் பார்த்துட்டு அங்கே சிகப்பு கலர் பூன்னு சொல்லக்கூடிய செ செம்பருத்தி இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்